So hi guys, once welcome back to channel Gizbot Tamil. Nothingலேருந்து nothing ear மற்றும் Ear A பார்த்தீங்கன்னா இந்தியன் மார்க்கெட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்போ லான்ச் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 18 பார்த்தீங்கன்னா இந்த earbuds வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த nothing இயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டோட்டல் பேட்டரி லைஃப் வந்து 40 hours வரைக்கும் உங்களுக்கு வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Ear ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 hours வரைக்கும் உங்களுக்கு பேக்கப் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிசைனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்பரண்ட் design தான் கொடுத்துருக்காங்க. இன் இயர் டிடெக்ஷன் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. டியூவல் கனெக்டிவிட்டி சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இன் டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். இந்த nothing phone ear மற்றும் nothing phone ear A பற்றி தான் இன் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பற்றி பார்த்துருவோங்க. Nothing Ear பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11,999க்கு அவைலபிளாக இருக்குது. Nothing Ear A பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 11,999, அதாவது 8,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 22 சேல்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுதுங்க. Flipkartல வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ப்ரீ புக்கிங் பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து ப்ரீ புக்கிங்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கலர் வேரியண்ட்டை பார்த்துருவோங்க. Nothing இயரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Black மற்றும் ஒயிட் கலர் வேரியண்ட் அவைலபிளாக இருக்குது. அதுவே உங்களுக்கு வந்து Ear ஏல பார்த்தீங்கன்னா yellow colour variant அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு இயர்பட்ஸோட ஃபீச்சர்ஸ் மற்றும் ஸ்பெசிஃபிகேஷன்ஸை இப்போ பார்த்துருவோம். 11 mm டைனாமிக் டிரைவர் கொடுத்துருக்காங்க. 45 டெசிபல் வரைக்கும் உங்களுக்கு ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதில் உங்களுக்கு டிரான்ஸ்பரன்சி மோடும் இதில் இருக்குது. மல்டிபிள் பாயிண்ட் கனெக்டிவிட்டியும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு டிவைஸில் இந்த இயர்பட்ஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு இயர்பட்ஸுக்குமே உங்களுக்கு வந்து அப்ளிகேஷனும் கொடுத்துட்றாங்க. ஸோ அதில் நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கலாம் உங்களோட சவுண்டை. ChatGPT கூட இதில் உங்களுக்கு இன்டிகிரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பேட்டரி கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 500 mAh of battery உங்களுக்கு வந்துட போகுது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி nothing Ear பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 40.5 hours வரைக்கும் உங்களுக்கு பேட்டரி லைஃப் வந்துட போகுதுங்க. Ear ஏல பார்த்தீங்கன்னா 42.5 hours வரைக்கும் உங்களுக்கு வந்து பேட்டரி தந்துட போகிறாங்க. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டைப் சி கனெக்டிவிட்டி தான் கனெக்ட் பண்ணிக்கணும் சார்ஜிங்க்கு. ஸோ பட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இயரில் வந்து IP54 water resistance கொடுத்துருக்காங்க. கேஸுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு IP55 water மற்றும் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. Ear ஏல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேம், அதாவது IP54 water resistance கொடுத்துருக்காங்க பட்ஸுக்கு. கேஸுக்கு பார்த்தீங்கன்னா IPX2 water resistance கொடுத்துருக்காங்க. ஸோ இது ப்ளூடூத் 5.3 கனெக்டிவிட்டியில் கண்டிப்பாக வந்துட போதுங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த nothing Ear மற்றும் Ear A பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் ப்ரைஸ் ரேஞ்ச் இன்னும் ஒரு ரீகேப் சொல்லிடுறேன். Nothing Ear பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. Ear A பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,000 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குங்க. ஸோ ஏப்ரல் 22 பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்ஸ் வந்து Flipkart மூலிமா இந்தியன் மார்க்கெட்டில் உங்களுக்கு சேல்ஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. யாரன்னா வாங்கணும்னா இன்றைக்கே நீங்கள் ப்ரீ புக் பண்ணி வச்சுக்கலாங்க. ஓகே, உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.